அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மானாவாரி நிலமாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம் சொல்கிறாங்க. 800 மீட்டர் மண் பாதையில் வந்துட்டு வண்டி போகிற பாதை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ரோட்லேருந்து. இந்த இடம் வந்துட்டு மக்காசோளம், உளுந்து, பருத்தி, பாசிப்பயிறு இது மாதிரி மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாகவும் வந்துட்டு இருக்கும். மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், வீடியோலேயும் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஃபுல் வீடியோலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபுல் வீடியோவும் பார்க்காமையே வந்து கான்டாக்ட் நம்பர் கேட்டு சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே நம்பர் இருக்காது, இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்பர் ரிமூவ் பண்ணியிருப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.